நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா space silk sarees. Space silk சாரீஸில் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டரில் அழகான சீக்வன்ஸ் கொடுத்து, குட்டி குட்டி சீக்வன்ஸ் கொடுத்து அழகாக சின்ன பார்டராக அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மஸ்டர்டில் நல்ல ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஆரி ஒர்க்கு மாதிரியே ஓரமாக சின்னதாக அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாடல் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க டிசைன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்டில் வித் கோல்டு கலரோடு சேர்ந்த மாதிரி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கலர் இதுதான். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர்ஸ் இருக்குது. ஆறு கலர்ஸில் வந்து நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு கலர் வந்து இது. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லேவண்டர் கலரில் இருக்குது. இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லேவண்டர் கலர்லேயும் ஒரு கோல்டு கலரும் கலந்த மாதிரி டபுள் ஷேடரில் இருக்குது. டபுள் டோன் மாதிரி அழகாக இருக்குது. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா மெஜந்தா கலர். இதுவும் நல்ல ஒரு அழகான கலர்ஸ் தான். இதுலேயும் அழகாக சின்னதாக நல்ல மெலிசான பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு ஆரஞ்சு கலர்ஸில் இருக்குது. இதுவும் நல்ல கலர்ஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலரில் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் டபுள் டோனில் இருக்குது. அடுத்தது ஒரு பீகாக் க்ரீன் கலர்ஸில் இருக்குது. ரொம்ப அழகான கலர்ஸு. யார் வேணாலும் வியர் பண்ணலாம். பிளாக்காக இருக்கவங்களும் இல்லை ஒயிட்டாக இருந்தாலும் எல்லாருக்குமே இந்த கலர்ஸ் வந்து சூட்டபுளாக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான், ப்ளஸ்ஸு ஷிப்பிங் சார்ஜ். மற்ற இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இதில் நானே பார்த்துருக்கேன். இந்த சாரீஸே வந்து செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரடு எல்லாம் விற்றுருக்காங்க. ஆனால் நம்ம லக்ஷ்மி சில்க் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். அதுவும் யாருக்காக கொடுக்குறோன்னா உங்களுக்காக மட்டும், கஸ்டமர்ஸ்க்காக மட்டுமே கொடுக்குறோம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வந்தாலும் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு அழகான அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு அழகான ஒரு பட்டு சாரியில் பார்த்தீங்கன்னா பனாரஸ் சில்க்கு மாதிரியே ஒரு பனாரஸ் சில்க்கு மாதிரியே ஒரு பார்டர் மட்டும் தனியாக இல்லாமல் சாரியோட அட்டாச் ஆன மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் சாரீஸு. அதோட பார்ட்ரு பார்த்தீங்கன்னா ஓரத்தில் வந்து நல்லா கிட்ட ஒரு மெலிசான பார்டர்ஸு, ஒரு மெலிசான பார்டர்ஸு. அதே மாதிரி ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நல்ல பிக் கலர்ஸில் பார்டர்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மாங்காய் டிசைன் ஃப்ளவர்ஸு ரொம்ப அழகாக இருக்குது. உங்கள் சாரீ வந்து வியர் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா பஃப்ன்லாம் இல்லாமல் அழகாக நல்லா நீட்டாக இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா அதோட முந்தானி. முந்தானியே ஒரு பட்டு சாரீக்குரிய அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. அதோட blouse பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி டாட்ஸ் போட்டு கைக்கு வந்து அழகான பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையான டிசைன்ஸ், யாருமே மிஸ் பண்ணாதீங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மொட மொடன்னு கட்டிட்டா கூட ரொம்ப ஃப்ளீட் வராது, அந்த மாதிரி சொல்கிற கம்ப்ளைண்ட்டே இதில் வராது. பக்காவாக இருக்கும். வித் ப்ளவுஸோட ஆறு முப்பது அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எங்ககிட்ட குறைஞ்ச ஸ்டாக் தான் இருக்குது. அதனால் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ டக் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர். ஒரு பர்பிள் கலரில் இதுவும் டபுள் டோன் இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா ஷைனிங்கான டிசைன்ஸில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ஸ். இதுவுமே ஒரு ப்ளூ கலர்ஸில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கூட சில சாரீஸில் பார்த்தீங்கன்னா பார்டர் தான் தனியாக இருக்கும். ஆனால் இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா அப்படியே சாரியோட ஜாயிண்ட் ஆன மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட், மாம்பழ கலர் சொல்லுவாங்க. மாம்பழ கலர் இதான் மாம்பழ கலர். ரொம்ப அருமையான கலர்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர்ஸ்.
அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதோட டிசைனும் ரொம்ப நல்லா குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ம் இது ஒரு மஸ்டர்ட் கலர். இந்த டிசைன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர்ஸ். இது வந்து ஒரு நேவி ப்ளூ கலர். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே நல்லா தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. இருக்கிற ஸ்டாக் அவ்வளோதான். இதுவே டக்கு டக்குன்னு காலி ஆகிடும். பிடிச்சிருந்தா டக்குன்னு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள் எங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின் கலர். இது ஒரு ஒயின் கலர், நல்லா அழகான கலர், ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகிற கலர் இந்த கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எது பிடிச்சிருந்தாலும் எங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், வரேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு வேறு எங்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் வந்து நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க சாரியை அந்த ஸ்பேஸ் சில்க் கூட செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் அப்படின்றாங்க. ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். அதுவும் உங்களுக்கு யாருக்காக கொடுக்குறோம், உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்காக தான் கொடுக்குறோம். நீங்கள் வந்து நாங்கள் இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறோம், ஆனால் எங்ககிட்ட யாருமே ஆர்டர் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் இதே இதில் நிறைய பேர் இதையே செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் விற்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட வாங்குறீங்க. ஆனால் எங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி நேச்சுரலாக மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு மேக்கப் பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது. எங்களோட வீடியோ வந்து நேச்சுரலாக தான் இருக்கும். அதே மாதிரி எங்களோட ப்ரைஸும் விலை கம்மியாக தான் இருக்கும். யாருக்காக கொடுக்குறோன்னா உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்காக மட்டுமே தான். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய ஆர்டர் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் சில யூடியூப் சேனல்லாம் நானே எங்களுக்கே நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஆனால் நாங்கள் காசு கஸ்டமர்ஸ் சொல்லுவாங்க, நான் காசு கொடுக்குறேன், ஆனால் எங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பொருள் சேர மாட்டுது. ஒருத்தர் பண்ணுற தப்புனால எல்லாருமே அந்த பேர் ஆகிடுது. எங்ககிட்ட எங்கள் லக்ஷ்மி சில்க் ஹவுஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான அட்ரஸ்ஸு ஜிபே அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு ஒன் டே ஒன் டூ டேஸ்லேயே உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து உங்ககிட்ட வந்துடும். நீங்கள் வந்து எப்போ கால் பண்ணாலும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு கால் எடுத்து உங்களுக்கான ஆன்சரை நாங்கள் சொல்லுவோம். மற்ற இது பண்ணுற மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். அதனால் எங்ககிட்ட நம்பி நீங்கள் வாங்கலாம். ஒரு வாட்டி ஆர்டர் வாங்கி பாருங்கள், உங்களுக்கே பிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் நீங்களே வாங்குவீங்க. என்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கியிருக்காங்க. நான் நாங்கள் வந்து இப்போ தான் ஒரு டூ மந்த்து தான் ஆகுது ஸ்டார்ட் பண்ணி. ஆனால் எங்ககிட்ட வந்து கஸ்டமர்ஸ் வாங்கின எல்லாருமே நல்லா இருக்கே, உங்களோட ப்ராடக்ட் வந்து எந்த ஒரு ரீமார்க்கும் கிடையாது, நல்லா இருக்குது சொல்லி தான் வாங்கியிருக்காங்க. நாங்கள் சொல்ல தேவையில்ல, கஸ்டமர்ஸே சொல்லுவாங்க. அதனால் கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்க போனால் கூட அதோட குவாலிட்டி பார்த்து தான் வாங்குவேன். ஒரு அதே குவாலிட்டியே கம்மி ரேட்டில் கொடுப்பாங்க, ஆனால் அது நான் வாங்க மாட்டேன். ஏன்னா கஸ்டமர்ஸுக்கு வந்து நல்ல பொருள் கொடுத்தா தான் இன்னொரு டைம் வந்து நம்மக்கிட்ட அதை வந்து ரிப்பீட் பண்ணி வாங்குவாங்க, இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. சரி, இதோட நான் இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். எங்களுக்கு வந்து லைக் பண்ணி அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் வீடியோஸை. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணி எங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எப்போவுமே உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.